குழந்தைகள் அழுதபடி அம்மா பசிக்குது சோறு போடுங்கள் நங்காய் குழந்தைகள் ஏன் அழுகின்றனர் உணவு கொடுக்க கூடாதா இருந்தால் கொடுத்திருப்பேனே தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேனே என் செய்வேன் ஐயனே நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா சொல் நங்காய் நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும் கொல்லிமலை அரச வல்வில் ஓரியை சென்று கண்டு வாருங்கள் அள்ளி கொடுக்கும் வல்லல் என்று எல்லாரும் கூறுகிறார்களே ஆம் நானும் கேள்விப்பட்டுள்ளேன் வீரத்திலும் கொடைத்திரத்திலும் சிறந்தவர் இப்பொழுதே செல்கிறேன் சென்று வாருங்கள் தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும் வாலிய மன்னா இசைப்பாளர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார் தடுக்காதே அவரை விரைந்து உள்ளே அனுப்புக கொல்லிமலை கொற்றவா கொடைத்திரத்தின் கோமகனே நீவிர் வாழ்க உமது படை வாழ்க தரணி எங்கும் தமிழிசையின் புகழ் பறக்கும் பாணரே வருக வளரட்டும் தமிழ் தொண்டு எமை நாடி வந்த காரணம் வள்ளலே வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது தமிழ் பரப்பும் பாணரே உமது நிலை என்னை வருத்து முறை செய்கிறது உணவின்றி என் இல்லால் மெலிந்து கிடக்கிறாள் பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர் கலக்கம் வேண்டாம் பாணரே உம் வறுமையைப் போக்குவது என் பொறுப்பு மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல என் துயர் துடைத்து உதவுங்கள் ஆகட்டும் பாணரே அமைச்சரே வாருங்கள் இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள் அப்படியே அரசி தங்கள் ஆணைப்படி செய்கிறோம் பொற்காசுகளை அள்ளித் தருக அணிமணிகளும் களிர்களும் அனுப்பிடுக பட்பல பரிசுகளை பேலைகளில் நிறைத்து அனுப்பிடுக தங்கள் அனுப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் நர்சே கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக வாழ்க வாழ்க நீவிர் வாழ்க போய்வாரும் பாணரே நீரும் உமது சுற்றத்தாரும் நீடூழி வாழ்க